Kausalya Supraja Rama Purva Sandhya பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம். உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு.
ச்சே, இந்த வீட்டில் எதை எடுத்தாலும் தேடிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
கோவிந்த உத்திஷ்ட
இந்த வீட்டு பொம்பளைக்கு எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறதே கிடையாது. எருமை.
இந்தா சீப்பு. எரும கிருமன்னு சொல்றவளை வச்சுக்கிட்டா நல்லா இருக்காது பாத்துக்க. புடி. இந்த வீட்ல கொஞ்சம் கூட எனக்கு மரியாதையே கிடையாது. எப்ப பாரு எரும சாணிய மூஞ்சில அப்புன மாதிரியே ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு என் உயிரை வாங்க வேண்டியது.
அடியே சோத்த போடுறே.
ஆக்கி கொட்டுறதுக்கு மட்டும்தான் நாங்க இருக்கோம். சை, இந்த வரேன். அந்தந்த வீட்டுல போய் பார்த்தாதான் தெரியும் பொம்பளைங்க எப்படி எப்படிலாம் இருக்காளுங்கன்னு.
எப்படி இருக்காளுங்க? ஏய் ரொம்ப ஆடாடே.
யாரு நானா?
ஏன்டி உசுர வாங்க முன்னே வந்திருக்க?
தெரியாம விழுந்ததுக்கு நான் உசுர வாங்குறேனா? நீதாயா படுத்த பாய எடுத்து வைக்கலனா குத்தோ, காப்பி போட்டா ஜீனி இல்லைன்னு குத்தோ, தட்டை எடுத்தா சட்டை சரியா கழுவலன்னு குத்தோ, கண்ணாடிய பார்த்தா குத்தோ, பூ வச்சாலும் குத்தோ வைக்கலைனாலும் குத்தோ, சட்டை எடுத்தா சட்டையை சரியா தேய்க்கலன்னு குத்தோ, வண்டியில ஏறி உட்காந்தா போதுமே ஏண்டி கவுடிச்சு உட்காருன்னு குத்தோ, ஏன் சொந்தத்தோட கல்யாணத்துக்கு போனா மட்டும் குத்தோ, அதுல எவனையாவது பார்த்தா குத்தோ, ஏதாவது பேசினா குத்தோ, நின்னா குத்தோ, நடந்தா குத்தோ, குத்தோ குத்தோ குத்தோ, எல்லாத்துக்கும் குத்தோ. இப்படி குத்தம் கண்டுபிடிச்சிருந்தா உங்களை எவனா வாழுவா?
உன் மூஞ்சி பக்கைய பிடிக்கடி. எப்ப பாரு தேள் கொட்டு மாதிரி கொட்டிட்டே இருக்கேடி.
உன்னைய கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா என் வீட்டுல நான் சந்தோஷமா இருந்திருப்பேன்டா.
ஏன் இருந்துக்க வேண்டியதானே?
என்னைய எத்தனை பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க தெரியுமா? அவங்க யாரையாவது நான் கல்யாணம் முடிச்சிருந்தா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேன்டா.
எனக்கு கூட தான் எத்தனை பேர் பொண்ணு பார்த்தாங்க, அவங்களே கட்டிருந்தா என் வாழ்க்கை சந்தோஷமா இருந்திருக்கும்ல.
இருந்துட்டாலும்
சனினே உன்னால என் நிம்மதியே போச்சுடி.
ஏய், சனியங்கினியன்னு சொன்ன மரியாதை கெட்டு போயிடும்.
ஏய்
என்னை அடிச்சிட்டல, இரு எங்க அப்பனை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
உங்க அப்பனையும் கூட்டுவா, உங்க ஆத்தாலையும் கூட்டுவா, நான் யாரையும் பார்ப்பேன்.
ஆமே.
ஒட்டு கேட்டியா?
நீ இருக்கிற வரையும் இவன் ம் போ, போய் உன் வேலையை பாரு.
போயிட்டாப்லையா? எவனாச்சும் இருக்காங்களான்னு பார்ப்போம். எவனும் இல்லை. நம்ம கச்சேரியை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஏண்டி ரொம்ப அடிச்சுட்டாப்லையோ?
ஆமாடி, இப்போலாம் ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம் சரக்குல கை நீட்டு அடிச்சு போறாடி.
இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ யதார்த்தமாக நடக்கிற மாதிரிலாம் தெரியலை.
என்னடி சொல்ற?
என்னத்த சொல்ல, இப்போ இருக்கிற ஆம்பளையெல்லாம் பொண்டாட்டியை வெறுக்கிற மாதிரி காமிச்சுக்கிருவாங்க. அப்புறமா எவளையாவது ஒருத்தியை கூட்டிட்டு வந்து உன்னைய பிடிக்கலடி அவளைத்தான் பிடிச்சிருக்குன்னு அவளை வச்சுக்கிருவாங்க. உன் புருஷன் வேற அமுல் பேபி மாதிரி பொசு பொசுன்னு இருக்காப்புல. அதனால பார்த்து நடந்துக்க.
அப்படி மட்டும் அவன் பண்ணானாக்கோ அவனை நல்லி எலும்பு மாதிரி நச்சு தேங்காய உரிக்கிற மாதிரி உரிச்சு கொடியில காய போட்டுருவேண்டே.
ம் ம் ஆத்தாடி, அதெல்லாம் சொல்லத்தான் செய்வேன், ஒன்றும் செய்ய முடியாது.
ஏய், என்னைய சாதுவா தானே நீயும் அவனும் பாத்திருக்கீங்க. கொண்டைய போட்டு கெண்டக்கால தெரிய ஏத்தி சொருகி ஒரு எத்து எத்துனேன்னு வையே, ஆம்பளைங்க கூட தோத்து போயிருவாங்கடே.
அம்மாடி,
பாக்குறியா?
வெறி ஆயிட்டான். நம்ம வந்த வேலை முடிஞ்சுச்சு, இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுவோம். இல்லடி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா,
இப்ப என்ன தாண்டி பண்ண சொல்ற?
உன் புருஷன்கிட்ட கட் அண்ட் ரைட்டாக பேசிரு. ஆக்குன பாலை உடனே டீயை போட்டா குடிச்சுப்பிடலாம், அதை ஆற போட்டா பால் கெட்டு போகும். அதனால் உன் அப்பங்கிட்ட சொல்லி 4 பேரை கூட்டிட்டு வந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டலைன்னா உன் வாழ்க்கை அவ்வளவுதான்.
டேய் டேய் டேய்,
அம்மா.
எங்க ஆளைய காணோம்? இருக்கானா? டே டே, அப்பா இருக்கான்டா.
யோ, கண்ணு என்ன பொடனிலையா வச்சிருக்க?
அப்பா ஆ ஆ
இந்தா வரேன்.
முடிய வெட்டுறதுக்கு மூளைய வைக்கலையா?
ஐயோ டேய் இருடா.
அப்பா வந்துட்டப்பா, அப்படியே மென்ற பண்டா யோஎஸ். பார்த்தா பெரிய மனுஷமா இருக்க, வண்டி ஓட்ட தெரியல, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
நீ எல்லாம் சொல்கிற அளவுக்கு என் நிலமை ஆயிடுச்சு பார்த்தியா? அடியே கிருத்தி.
அது யாரு உன் வண்டியா? அந்த வண்டியனாச்சும் ஒழுங்கா ஓட்டு.
டேய் அது என் பொண்டாட்டிடா.
இனிமேல் இந்த ரூட்ல வந்தேன்னு வச்சுக்க கடிச்சு வச்சிருவேன்.
என்னடா பண்ணுவ? ஆ
அப்பா தப்பிச்சு வந்தா சாமி.
டேய் போடா.
இந்த ஏரியால யோசே உன்னை எதுவும் பண்ண முடியாதா?
சிகரெட்டை அடிக்க மாட்டேன்னா அப்படி என்ன டென்ஷனு?
வாழ்க்கை வேறுப்பா இருக்கு மாப்பிள, நிம்மதியா போச்சு. ஏன்டா கல்யாணம் பண்ண வருது,
ஏன் அவ்வளோ சலிப்பு?
டென்ஷனாக இருக்கு மாப்பிள, வீட்டில் இருக்கே பிடிக்கல.
ஏன் மாப்பிள்ள, உங்கள் அம்மா உன்னை எத்தனை தடவை அடிச்சிருப்பாங்க, திட்டிருப்பாங்க, அப்போல்லாம் நீ இப்படி வந்து சொன்னதே இல்லையடா.
ம்
ஆ, ஏன்னா பொண்டாட்டினா உங்களுக்கு தொக்கு, உங்கள் காலை சுற்றுற நாய் மாதிரி உங்களையே சுற்றிட்டு இருக்கணும், அப்படி தானே? ஏன் மாப்பிள்ள, அந்த பொண்ணு அவங்க அம்மா அடிக்கும்போது அடிக்காதம்மா, எதுவாக இருந்தாலும் சொல்லி திருத்துன்னு சொல்லி அணைச்சிக்கிறப்பல அவங்க அப்பா. அந்த பாசத்தை காட்டிலும் அவங்க அண்ணன் என்னதான் அடித்தாலும் பிடிச்சாலும் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் பஜாருக்கு வந்திருக்கேன், அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு சொல்லுன்னு சொன்ன உடனே வெடுக்குன்னு ஃபோனை பிடுங்கி அடுக்கா பாத்தியா ஒரு லிஸ்ட்டை. அந்த பாசத்தை காட்டிலும் ஏதோ ஒரு விதமான அன்பு கிடச்சிரும் அப்படின்னு உங்ககிட்டலாம் எதிர்பார்த்துருந்தா அவங்களுக்கு காட்டுற பாசம் இதானடா? ஆ, ஏன்டா விட்டு கொடுத்து போங்க, அம்மா மாதிரி நினைங்க, அன்பு தானாக வரும்.
சரி இப்போ என்ன தாண்டா பண்ணிட்டோம்?
நீ ஒன்றும் பண்ண வேணாம், நான் சொல்கிறத மட்டும் செய். ஒரு அரை நாள் போ, நேராக வீட்டுக்கு போ, ஒரு வாரத்துக்கு இரு வாரத்துக்கு பொறுத்து பேசு. என்னதான் சண்டை போட்டாலும் 5 நிமிஷத்துக்கு மேலே பேசாமல் இருக்காத. முக்கியமான விஷயம், அந்த பொண்ணை வாழ்த்து பேசி பாரு,
சரி நீ சொல்கிற மாதிரி அரை நாள் இருந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் அப்படி இருந்தா
இருந்து பாரு, வாழ்க்கையின் அர்த்தம் புரியும்.
இன்னும் கோவமாக இருக்கா? இவகிட்ட எப்படி அரை நாள் சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே.
அடி மாப்பிள்ள வா, அவ்வளோ கோவப்படுத்திட்டு பேசுடா பேசு, உன்னை பேச வைக்கிறேன்டா அன்னைக்கு நான்.
ஆஹா, சமாளிப்போம்.
பேசு.
ம். அடி கீர்த்தி! ஐயோ, சவுண்டாக பேசிட்டோமோ. Control control. ம் ம்.
ஆ, இன்னும் நல்லா கத்து.
ஆஹா. ம் ம்.
இன்னைக்கு ஒன்று புள்ளி போடாம விட மாட்டேன்.
ஏம்மா கீர்த்தி, தட்டெடுத்தோமா?
ஆ, என்ன மரியாதை கூடுது? ம், குறையணுமே.
என்ன என்ன ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது. சரி, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ, ம், நீ பேசுற, நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன், பேசுகிறேன், பேச வைக்கிறேன், பேச வைக்கிறேன்.
என்ன ஏதோ வச்சிருக்கா, என்னதுன்னு தெரியலையே.
எமோஷன் ஆகாத, கண்ட்ரோல்.
சரி பார்ப்போம்.
ம், ஆரம்பி.
ம், இதை வச்சிருக்கான்.
இந்தா தின்னு தொலை.
ஒரு வாரத்துக்கு இரு வார்த்தை பொறுத்து பேசு.
உன்னோட என்கிட்ட சொல்றா தெரியுமாப்ல,
கண்ட்ரோல்டா, கூல் கூல். கீர்த்தி, சாம்பார் சூப்பர். நீயா பண்ணியா இல்லை யூடியூப் பார்த்து பண்ணியா?
எப்பயும் போலதான் வச்சேன். அப்போலாம் நல்லா இல்லையா, இப்ப மட்டும் நல்லா இருக்கான்.
ரசம் முனியான் வயசு மாதிரி சும்மா கம்ம பண்ணு தூக்குது.
அப்படியா இருக்கு? இருக்கும். வேற வேற என்ன வச்சோம்? ஒரு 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 இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும்ல. போ. என்னங்க
ம்
என்னங்க,
ம்
இந்த ஊறுகாவை நானே அறுத்து நானே பொடியெல்லாம் போட்டு பண்ணேங்க.
ம். ஆ
சாப்பிட்டு பார்க்குறீங்களா? ஆ
ம் ம்.
ம்
ஊறுகா உள்ளங்காலேருந்து உச்சந்தலை வரையும் சும்மா ஜிவ்வுன்னு இருக்கு. ம் ம் ம்.
ம்
இந்த சேலையில் கல்யாணத்தை பார்த்த மாதிரியே அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கு.
ம். நீங்கள் கூட தான் இந்த ஷர்ட்டில் முத தடவை என்னை மீட் பண்ண வந்தப்போ பட்டன் எல்லாம் கலட்டி விட்டுட்டு ஹீரோ மாதிரி இருந்தீங்க.
6 நாள் சொன்னேன், 6 நிமிஷம் ஓகே ஆகிடுச்சு. Thanks மாப்பிள்ள. இனிமே உன்னை அடிக்க மாட்டேன்.
நானும் இனிமேல் உங்ககிட்ட கோவப்பட மாட்டேன்.
ம். உங்ககிட்ட ஒன்று சொல்லிட்டா?
என்ன?
குளிக்கல, வேர்வையாக இருக்கு.
எனக்கு இது பிடிச்சிருக்கு. ம்
மாமா.
ஆ.
ம்.